குடிச்சு குடிச்சு 2 லட்சம் ரூபாய் கடன் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் சம்பள தேதி வந்தா ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கேன்னு தெரியுமா? இவர் குடிக்கிறதுக்கு பேங்க் புக்கை கூட வந்து அடமானம் வச்சுட்டார் கடன்காரங்கிட்ட. சம்பளம் வந்துச்சா இல்லையான்னு சொல்லி எங்க அப்பாவுக்கு தெரியறதை விட கடன்காரங்க முன்னாடியே தெரியும். அந்த காலத்துல போன்லாம் கிடையாது, அந்த வீட்டு போன் மட்டும் தான் இருக்கும், அது கூட எங்ககிட்ட இல்லை. அப்ப அங்க இருந்து வந்துட்டு அந்த கடன்காரங்கிட்ட இருந்து ஒருத்தர் வருவான், அப்பா வா உன் அண்ணன் கூப்பிடுறாரு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே நேரா பேங்க்குக்கு போயிடுவார். அந்த கடன்காரங்க இருப்பாரு. எங்க அப்பாவுடைய பேங்க் புக் வந்து அவர்கிட்ட தான் அடமானத்துல இருக்கும். அதை வந்து கொடுப்பாரு. கொடுத்து பேங்க்ல சம்பளத்தை மொத்தத்தையும் வாங்கி அப்படியே அவருக்கு கட்டிடுவார். கட்டிட்டேன்னா ஒரு 1000 ரூபாய் கடன் கொடுங்கன்னு சொல்லி 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டு அதுக்கு 100 ரூபாய் வட்டியை கட்டி 900 ரூபாய் எடுத்துட்டு வருவார். ரட்சிக்கப்பட்டோம், ஆனா கடன் சும்மா எங்களுக்கு தீரல. அப்போ ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே நாங்க என்ன ஆண்டவரே பண்றது, எல்லாத்தையும் எல்லா வெட்கத்தையும் மாற்றிட்டீங்க ஆண்டவரே, இதுல இருந்து கூட எங்களை விடுதலையாக்குங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோம். இப்படிதான் இருக்குது. ஒவ்வொரு மாசமும் அந்த கடன்காரன் பேங்க் கிட்ட வருவான், எங்க அப்பா பேங்க் கிட்ட போவாரு. அந்த புக்கை வாங்கி சம்பளத்தை வாங்கிட்டு புக்கையும் சம்பளத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு திருப்பி 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டு அதுக்கு 100 ரூபாய் வட்டியை கட்டிட்டு வருவாரு. ஜெபிச்சுட்டே இருந்தோம். திடீர்னு சொல்லி ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, நாங்க ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட இருந்த கடன்காரங்கிட்ட இருந்து ஒரு ஆள் ஒருத்தர் வர்றாரு. ஐயா ஐயா உன் அண்ணன் கூப்பிடுறாரு, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி. எங்க அப்பா கொஞ்சம் பயந்துட்டாரு. நான் ரவுடிசத்தெல்லாம் விட்டுட்டேன், நான் சபைக்கு போயிட்டு இருக்கிறேன், என் ஆண்டவர் சுகமாக்கிட்டாரு, இப்போ அந்த மனுஷன் கூப்பிடுறானே, நான் 2-3 மாசம் வட்டி வேற கட்டல, இதே பழைய ஆளா தான் நடக்கிறது வேற, ஆனா இப்ப நான் ஆண்டவருடைய பிள்ளையா மாறிட்டேனே, நான் என்ன பண்றது, எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியல, நீங்க ஜெபம் பண்ணுங்க. நாங்க சொன்னோம், அப்பா நீங்க கவலையப்படாதீங்க, நீங்க போங்க, நாங்க ஜெபம் பண்ணோம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே சாக போன எங்களை விடுதலை ஆக்கினீரு ஆண்டவரே, பலவீனர்களா நாங்க சுகமாக்கினீரு ஆண்டவரே, இப்ப கடன்காரன் கூப்பிட்டு இருக்கிறான் ஆண்டவரே, உன்னை அதிசயங்களை காண பண்ணுன்னு சொன்னீங்க ஆண்டவரே, எங்களுக்கு அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே, நீங்க என் ஜனமா இருப்பீங்கன்னு சொன்னீங்க ஆண்டவரே, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னீங்க ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். போன என்னுடைய தகப்பனார் ஹாஃப் அன் ஹவர்ல திரும்ப வர்றாரு வீட்டுக்கு. முகத்துல பார்த்தா சந்தோஷம், கையில பார்த்தா பேங்க் புக்கு கையில இருக்கு, பெரிய சந்தோஷம். ஏதோ ஒண்ணு நடந்திருக்குது. அப்ப ஏன்பா சிரிச்சுட்டா வர்றாரு சொல்லிட்டு நான் கேட்டேன். எங்க அம்மா கேட்டேன், என்னங்க சிரிச்சுட்டா வர்றீங்க? அவர் வந்து சொல்றாரு, அடியா என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நான் போன உடனே உட்காந்துட்டு இருந்த மனுஷன் எந்திரிச்சு நின்னு ராசா வந்துட்டியா ராசான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு பேங்க் புக்கு கையில கொடுத்துட்டு, நீ என்கிட்ட கடன் வாங்கினதை நீயும் மறந்துடு, நானும் மறந்துடுறேன், தயவு செய்து என்னை காட்டி கொடுத்துடாதப்பான்னு சொன்னாராம். இருங்க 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 இருங்க. எங்க அப்பா ஒன்றும் புரியல, இது என்னடா இது, கடன் வாங்கினா கடன் கொடுத்தவங்க கெஞ்சுவோம், ஐயா கொஞ்சம் இந்த மாசம் பொறுத்துக்கோங்க, அடுத்த மாசம் சேர்த்து கட்டிடுறேன்னு சொல்லி. இங்க கடன் கொடுத்தவன் கடன் வாங்கினவங்கள கெஞ்சுறான், ஐயோ கடனை தயவு திருப்பி கொடுத்துறாரு, உலகத்திற்கு நடக்குமா அது என்னன்னு ஒண்ணுமே புரியல. அதன் பிறகு 2 நாள் கழிச்சு நியூஸ் பேப்பர்ல பார்த்தா ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு.
அந்த 96 97ல கந்து வட்டி பிரச்சனைனால சென்னையில நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. அப்போ வந்துட்டு அம்மா தான் வந்து ஆட்சியில் இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த நியூஸ் போகுது. அம்மா அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அதிகமா வட்டி வாங்கி, ஸ்பீட் வட்டி, மீட்டர் வட்டி, அந்த வட்டி, இந்த வட்டி வாங்கி நிறைய பேர் வந்து குடும்பத்தை கொள்ளடிக்கிறாங்க, அதெல்லாம் நிறைய பேர் செத்து போறாங்கன்னு சொன்ன உடனே அவங்க ஒரு சட்டம் போட்டாங்க. யாரெல்லாம் வட்டிக்கு விடுறாங்களோ மொத்தத்தையும் பிடிச்சி உள்ள போடு அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் ஒன்று வந்துச்சு. இவர் அதை பார்த்த உடனே பயந்து எங்க நம்ம மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு, எப்பா இந்த உன் பேங்க் பாஸ்புக்கு, நீ என்கிட்ட கடன் வாங்கினதை நீயும் மறந்துரு, நானும் மறந்துடுறேன், என்னை காட்டி கொடுத்துறாதப்பா. 97ஆம் வருஷத்துல 2 லட்சம் கடன். உங்களை கர்த்தர் விடுவிக்க வேண்டும் என்று நினைத்தால் இல்லாத சட்டத்தை போட வைத்து கர்த்தரால் உங்களை விடுதலையாக்க முடியும். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. அது யாருக்கு ஃபேவரா இருந்ததோ இல்லையோ, யாருக்கு சாதகமா மாறிச்சோ இல்லையோ, கர்த்தர் எங்களை அந்த சட்டத்தின் மூலமாக விடுதலையாக்கினார். அல்லேலூயா. அந்த அம்மாவுக்கு நாங்க யாருன்னு தெரியாது, அந்த அம்மா யாருன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க எந்த மூலையில இருக்கோம்னு தெரியாது. எங்களை விடுதலையாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு முதலமைச்சருடைய இருதயத்துல கர்த்தர் செய்கிற கிரியையை பாருங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஏனென்று சொன்னால் நீங்களும் நானும் அவருடைய ஜனம், அவருடைய ஜனம். சொல்லுகிறார், நான் உங்கள் நடுவே உலாவுவேன், நான் உங்கள் நடுவே உலாவுவேன், உங்களுக்காக அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்களை திறப்பேன், நான் உங்கள் நடுவே உலாவுவேன், உங்களுடைய பயத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குவேன், நான் உங்கள் நடுவே உலாவுவேன், உங்களுடைய தீமையை உங்கள் வாழ்க்கையை விட்டு நான் விலக்கப் போகிறேன். இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் தேவனாயிருப்பேன். நம்முடைய தேவனாயிருந்த கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய தேவனாயிருந்த கர்த்தர் என்ன செய்வார்? நம்முடைய சத்துருக்களோடு கூட நமக்காக வழக்காடுவார். அல்லேலூயா. நம்முடைய சத்துருக்களோடு கூட நமக்காக வழக்காடுகிற தேவன், நம்முடைய நுகத்தடிகளை முறித்து தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் அவர். நம்முடைய தேவனாய் அவர் இருந்து நம்முடைய நுகத்தடிகளை முறிப்பார். நம்முடைய தேவனாய் இருந்து நம்முடைய சத்துருக்களோடு கூட யுத்தம் பண்ணுவார், வழக்காடுவார். மூன்றாவதாக கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள். தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற நன்மை என்ன? தம்முடைய ஜனங்களுடைய உபத்திரவத்தை பார்த்து கூக்குரலை கேட்டதற்கு பதில் கொடுப்பார். தம்முடைய ஜனம் இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுப்பார். தம்முடைய ஜனத்தினுடைய வெட்கத்தை கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எழுந்து நிற்போமா? கண்களை மூடுவோமா?